ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பலருடைய வாழ்வை உயர்த்தியிருக்கலாம், பலருடைய வாழ்வுக்கு அது உற்சாகத்தை தந்திருக்கலாம், பலருடைய வாழ்வை அவர்கள் முழுமையாக வாழ்வதற்கு, மன நிறைவோடு வாழ்வதற்கு அது உறுதுணையாக இருந்திருக்கலாம். அதே வேளையிலே நம்முடைய வார்த்தைகள் ஒரு சில பேருடைய வாழ்வை முழுமையாக வாழ செய்யாமல் இந்த வாழ்வு எதற்காக என்று நினைக்கக்கூடிய அளவிலே நம்முடைய வார்த்தைகள் நிச்சயமாக இருந்திருக்கலாம். இவை நம்முடைய வாழ்வின் அனுபவமாக இருக்கின்றது. நம்முடைய வார்த்தைக்கே இத்தகைய ஆற்றலும் சக்தியும் இருக்குது என்றால், கடவுளுடைய வார்த்தை இதோ நம்மை படைத்து இந்த உலகத்தை படைத்து காக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கின்றது, நமக்கு வலுவூட்டக்கூடியதாக இருக்கின்றது. கடவுளுடைய வார்த்தை நமக்கு ஆற்றலை தரக்கூடியதாக இருக்கின்றது, நமக்கு வாழ்வை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வார்த்தை மீது யாரெல்லாம் நம்பிக்கை வைக்கின்றார்களோ அவர்கள் வாழ்வு பெறுகின்றார்கள். அவர்களுடைய வாழ்வு மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வாக, கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வாக இருக்கின்றது. அத்தகைய ஒரு வாழ்வை வாழத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை அழைப்பு விடுக்கின்றார். குறிப்பாக இந்த நற்செய்தியின் வாயிலாக நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். இதோ காலம் நெருங்கி வந்துவிட்டது என்பதை அறிகுறி வாயிலாக அவர் தெரியப்படுத்துகின்றார். கடவுளுடைய ஆட்சிக்காக, கடவுளுடைய அந்த மீட்பை நீங்கள் பெற்றுக்கொள்வதற்காக உங்களையே நீங்கள் தயார் செய்யுங்கள் என்கின்ற அந்த ஒரு அழைப்பை நமக்கு கொடுக்கின்றார். அத்தி மரத்தின் ஓமை அழகாக சொல்லி நமக்கு அழைப்பு தருகின்றார். பொதுவாக பாலஸ்தீன நாட்டிலே இதோ இந்த அத்தி மரம் வசந்த காலத்திலே துளிர் விடக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அந்த காலத்தில் அந்த துளிர் விடாமல் போகின்ற பொழுது அவர்களுடைய மனம் மகிழ்ச்சி அற்றதாக மாறிவிடுகின்றது. இதோ அதே போல்தான் கடவுளுடைய வார்த்தையை குறித்து நாம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அவர் எப்பொழுது வருவார் என்பதை நாம் கண்ணும் கருத்துமாக அறிந்து செயல்படுகின்ற பொழுது நிச்சயம் கடவுளுடைய அருளையும் இரக்கத்தையும் வாழ்வையும் நாம் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என்பதை நமக்கு அது என்பித்து காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக அவர் அழகாக சொல்கின்றார், விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளோ என் சொற்களோ ஒருபோதும் அழியா என்று சொல்கின்றார். அவருடைய வார்த்தையிலே நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக, விசுவாசமுடையவர்களாக வாழ்வை நாம் அமைத்துக் கொள்வோம். அதற்கான இறை அருளையும் இத்தெய்வீக பலியிலே நாம் கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஆமீன்.